கண்மணி, உனக்கு எதுக்குமா சிரமம்? நீ போய் தூங்குமா. ஏற்கனவே நீ படுத்துட்டேன்னு வேற சொன்ன. எதுவும் வேண்டாம், போய் தூங்குமா.
மாமா, நீங்க போய் உட்காருங்க, அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்னும் இல்ல. நான் தோசை எடுத்துட்டு வரேன். ரெண்டு நிமிஷத்துல தேங்காய் சட்னி ரெடி ஆயிடும். நீங்க போய் உட்காருங்க.
இல்லம்மா, உனக்கு எதுக்கு சிரமம்? நான் ஃப்ரிட்ஜில் ஏதாவது பழம் இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிறேன்.
ஐயோ, பழம் எதுவும் இல்லையே மாமா, எல்லாம் தீந்து போச்சு. நாளைக்கு தான் வாங்கணும். நீங்க போய் கொஞ்சம் உட்காருங்க மாமா. நான் தான் சொல்றேன்ல, எனக்கு ஒரு சிரமமும் இல்ல. நீங்க இவ்ளோ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
சரிம்மா. ஆ,
இந்தாங்க மாமா, சாப்பிடுங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஐயோ மாமா, நீங்க சாப்பிடுங்க.
இது எனக்கு போதுமா, நீ போய் தூங்கு.
அது எப்படி மாமா ரெண்டு தோசை மட்டும் பத்தும்? இன்னொரு தோசை நான் அடுப்புல வச்சிருக்கேன். அது ரெடி ஆனதும் இன்னும் ரெண்டு தோசை ஊத்தி தரேன். இப்போ நீங்க இதை சாப்பிடுங்க. ம்.